தமிழ் சினிமா துறையில் தி மாஸ் ஹீரோ அப்படின்ற பேர் வாங்கினவர் தான் ஆக்டர் vishal அவர்கள். இவருக்கு இன்னமும் கல்யாணம் நடக்கலையேன்னு இவருடைய ரசிகர்கள் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தாங்க. அண்ட் நடுவில் அவருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வேறு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டது தான் அதிகம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் இவருக்கு கல்யாணம் அப்படின்னு ஒன்று நடந்தால் அந்த நடிகர் சங்க கட்டிடத்தெல்லாம் வந்து கட்டி முடிச்சுட்டு தான் நான் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி vishal வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொன்னார் இல்லையா? பட் ஆனால் ஆர்யா வந்து அதிலேருந்து கொஞ்சம் ஜகா வாங்கிட்டாரு. நம்ம vishal வந்து அதில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்து இப்போ ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தாரு, நடிகர் சங்க கட்டிடம் இன்னொரு 1 மந்த்தில் முடிஞ்சிரும், அதை வந்து எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிட்டு பூஜையை நடத்திட்டு அடுத்த முகூர்த்தத்துலேயே எனக்கு கல்யாணம், லவ் மேரேஜ் தான், இப்போ தான் ஒரு 1 மந்த்தாக வந்து லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து நாங்கள் வந்து இது பண்ணோம், பட் ஆனால் பொண்ணு யாருன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்பவே சீக்ரெட்டாக வந்து சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் இப்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு அந்த பொண்ணு யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆக்ட்ரஸ் sai dhanshika அவர்கள் தான். இவங்க கபாலி படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மகளாக நடித்திருந்தாங்க. பேராண்மை படத்தில் அந்த பொண்ணுங்களில் இவங்களும் ஒரு பொண்ணாக இருந்திருந்தாங்க. ஸோ ஒரு ரொம்பவே ப்ராமிசிங் கேரக்டராக பண்ணுற ஒரு ஆக்ட்ரஸ் தான் இவங்க, ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. அண்ட் விஷாலும் சாய் தன்ஷிகாவும் இணையிறது ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் செக்ஷன் மூலியமாக பகிர்ந்துக்கலாம்.